வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நர்சரிக்கு லோடு வந்திருக்குங்க. அதாச்சும் என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே பெரிய பெரிய செடிகள். அது என்னென்ன செடிகள் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆள் உயரம், அதாவது 8 அடி, 10 அடி, 12 அடி, 15 அடின்ட்டு நமக்கு நிறைய செடிகள் வந்திருக்கு. அது என்னென்ன செடி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முல்சீத்தா வந்திருக்கு பாருங்களேன். பூ அழகாக எடுத்திருக்கு. முல்சீத்தா பார்த்தீங்கன்னாக்கா 15க்கு 16 கவர் சைஸில் ஒரு 7 அடி 8 அடி உயரத்தில் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் கூட காய்ச்சிருக்குங்க பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா இறக்குறோம். நம்ம இப்போ தான் இறக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் பாருங்கள். முல்சீத்தா அப்படியே முள்ளு முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுக்கு முல்சீத்தான்னு பேர். கேன்சருக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததுங்க இது. கேன்சர் நோயாளிகள் சாப்பிடும்போது அதனோட வீரியத்தை குறைக்குதுங்க இது. பாருங்கள், முல்சீத்தா இறக்கியாச்சு. அடுத்து என்ன இறக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டு பார்த்தீங்கன்னா பாருங்களேன், பூ பிஞ்சி அப்படியே எப்படி வந்திருக்கு பாருங்கள். பூ பிஞ்சுகள் நிறைய விட்டுருக்குது. இப்போ சீசன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மேலாம் பார்த்தீங்கன்னா பூ எடுத்து காய் காய்க்கும். இதை வந்து பிலிம்பி பழம்னு கூட சொல்லுவாங்க. ஸ்டார் ஃப்ரூட்டு இது வந்து நெல்லி வகையை சேர்ந்தது. இந்த செடிகளும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 15க்கு 16 பேக்கெட் சைஸில் கிட்டத்தட்ட 7 அடி 8 அடி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக கிடைக்குங்க. இதெல்லாம் நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபெயிலியரே ஆகிறது இல்லை. இந்த ஆடு மாடு தொந்தரவு இருக்காது. அதாவது ஆடு மாடுக்கெல்லாம் இது எட்டவே எட்டாது, அதை மேய்ஞ்சிரும் தின்னுடும்ன்ற ஒரு பயம் இருக்காது. நல்லா நட்ட ஒரு வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மரம் எஃபெக்ட் கொடுத்துரும். இது பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். அடுத்து பார்த்திங்கன்னா தென்னை இறக்குறாங்க. தென்னை பார்த்திங்கன்னா நாட்டு வகை இறக்கிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த மட்டை தாங்க. தென்னையை பொறுத்த வரைக்கும் உயரம் நம்ம எப்படி குறிப்பிடுவோம்னா மட்டையை வச்சு தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதெல்லாம் 12 அடி 13 அடி உயரம் மட்டை. எல்லாமே 50 கிலோ கவர், அதாவது 21 21 21 by 21 கவரில் 50 கிலோ எடை கொண்டதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு TNDD அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டுக்கன்று. அந்த தண்டு பார்த்திங்கன்னா பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா. அந்த தென்னையை பொறுத்த வரைக்கும் என்ன கலர் தண்டு இருக்கோ அந்த கலரில் தாங்க காய் காய்க்கும். நிறைய பேர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வளர்ந்த கன்றுகள். ஆனால் நம்ம ஒரு வருஷம் வளர்ந்த கன்று, 2 வருஷம் வளர்ந்த கன்றுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஆனால் இதனோட ரகம் இது பார்த்திங்கன்னா நாட்டுக்கன்று 5 ஆண்டுகள் கழித்து தான் காய்க்க ஆரம்பிக்கும். எங்ககிட்ட அதாச்சும் ஒரு நர்சரியில் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் 3 வருஷம் இருந்தாலும் அதெல்லாம் கணக்கே வராதுங்க. நீங்கள் எப்போ செடியை நடவு பண்ணுறீங்களோ, அதாவது நிலத்துல பூமியில் எப்போ நீங்கள் நடவு பண்ணுறீங்களோ அப்பத்தில் இருந்தாங்க நாட்கள் கணக்கு. அதாவது தென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இதை வந்து ஆணித்தரமாக ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒரு நர்சரியில் ஒரு செடி பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போ நடவு பண்ணுறீங்களோ அப்பத்தில் இருந்து தான் அதனுடைய நாட்கள் கணக்கு வந்து எண்ணிக்கை கணக்கு பண்ண முடியும். அதாவது 5 வருஷத்துக்கு கன்றுனா நீங்கள் என்றைக்கு நடவு பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து 5 ஆண்டுகள் கழித்து காய்க்கும். இது பார்த்திங்கன்னா சன்னங்கி குட்டைங்க. ஆந்திரா சன்னங்கி அப்படின்னுவாங்க. சன்னங்கிலே குட்டை ரகம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு 3 வருஷத்தில் காய்ச்சிருங்க. இப்போ இந்த மரமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பாதி மரம் மாதிரி இருக்குது. 50 கிலோ கவரில் இருக்குது. நல்ல தண்டு நல்லா வந்துருச்சு.
இருந்தாலும் நீங்கள் நடவு பண்ணதுலேருந்து 3 வருஷம் கழித்து தான் காய்க்கும். அதாவது நம்ம ஒரு தென்னையை வந்து சின்னதாக நடவு பண்ணாலும் இந்த மாதிரி பெருசு பெருசாக நடவு பண்ணாலும் அதனுடைய வெரைட்டி, அதனை என்ன ரகம், 3 வருஷம் கழித்து காய்க்கக்கூடிய ரகமாக 3 வருஷம் கழித்து தாங்க காய்க்கும். அது வந்து எங்ககிட்ட 1 வருஷம் 2 வருஷம் இருந்தாலும் முன்னாடியே உங்களுக்கு காய்க்கவே காய்க்காது. இதை நான் சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்கிறங்க. பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது நம்மக்கிட்ட கன்று. 50 கிலோ கவரு. இதை நடவு பண்ணிங்கனாக்கா நட்டதுக்கு உடனே வீட்டிலலாம் அடுத்தவங்க பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 2 வருஷம் முன்னாடி நடவு பண்ண தென்னை மாதிரி இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் இறக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த தென்னை முடிஞ்ச உடனே மாமரங்கள் இறக்க போகிறோம். அப்படி மாமரங்கள் இறக்கும்போது என்னென்ன கன்றுன்னு சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், மா இறக்குறாங்க. மா பார்த்தீங்கன்னாக்கா பங்கனப்பள்ளி இறக்குறாங்க. பங்கனப்பள்ளி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏரியாவுக்கு நல்லா காய்க்கக்கூடியதுங்க. நல்ல மார்க்கெட்லேயும் நிறைய பழங்கள் கிடைக்கும். பாருங்கள், பங்கனப்பள்ளி காயோடவே வந்திருக்கு நம்ம நர்சரிக்கு. இது பார்த்தீங்கன்னா 50 கிலோ கவருங்க. 50 கிலோ கவரில் நல்லா வந்து ஒரு 7 அடி, 8 அடி, 9 அடி, 10 அடி அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி இறக்கிட்டாங்க. இதெல்லாம் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையிலே கிடைக்குங்க. நிறைய பேர் வந்து வீடியோ கமெண்ட்டில் ரேட் கேட்பீங்க. தயவு செஞ்சு எங்கள் நர்சரி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்கள்கிட்ட தெளிவான விளக்கங்களும் தெளிவான விலைகளும் சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகா இறக்குறாங்க. அதாச்சும் அடையாளத்துக்காக ஒவ்வொரு ரகத்துக்கும் துணிகள் கட்டியிருக்குங்க. மஞ்சள் கலர் துணி, பச்சை கலர் துணி, rose கலர் துணின்னு கட்டியிருக்கிறோம். பாருங்கள், மல்லிகா இறக்குறாங்க. மல்லிகாவும் பார்த்தீங்கன்னாக்கா அருமையான நல்ல சுவை தரக்கூடிய பழங்கள். கிட்டத்தட்ட 1 கிலோ 1.5 கிலோலாம் காய்க்குங்க. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா இமாம் பசந்த் மா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் தெரியும் மல்லிகா. என்ன ஒன்று, காயெல்லாம் சாப்பிட முடியாதுங்க. காயெல்லாம் கடிச்சிங்கன்னா அப்படியே பல்லு கூசும், புளிக்கும், பயங்கரமான புளிப்புத்தன்மை. இங்கே பார்த்தீங்கன்னா rose கலர் துணி கட்டியிருக்கிறாங்க பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா ரசால். ரசால் கூட பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான டேஸ்ட்டு கொடுக்குங்க. நார்ச்சத்து இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா 1.5 கிலோ 2 கிலோலாம் கூட காய்க்குங்க ரசால். நல்ல அருமையான ரகம் இது. பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட 10 அடி உயரத்தில் இருக்குது மரம். இதெல்லாம் வந்து செடின்னு சொல்ல முடியாதுங்க, மரம். நடவு பண்ணோம்னாக்கா அடுத்த வருஷமே காய். அதான் அடுத்த வருஷம் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது வருஷம் நீங்கள் நடவு பண்ணி முதல் வருஷம் விட்டுட்டு ரெண்டாவது வருஷம்லாம் ஒரு மரத்துக்கு உண்டான காய்கள் என்னென்ன கிடைக்குமோ கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பெங்களூரா இறக்குறாங்க. பெங்களூராங்கிறது பார்த்தீங்கன்னா ஒட்டு மாங்காய், இந்த ஒட்டுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டு ரகம்ன்றது எல்லா மரங்களும் ஒட்டு கட்டி எடுக்கிறதுனால ஒட்டு ரகங்க. இதுக்கு காய்க்கு இந்த செடிக்கு பேர் ஒட்டுக்காய், ஒட்டுக்காயின்னு தான் சொல்லுவாங்க, ஒட்டு ரகம்னு சொல்லுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பெங்களூரா. இந்த ஜூஸ்லாம் போடுறாங்க பாருங்கள், ஜூஸ் கம்பெனிலாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பெங்களூரா தாங்க நிறைய எடுப்பாங்க. அதுக்கு ஒரு கலர் துணி கட்டியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர் துணி கட்டியிருக்கிறோம். இது ஃபுல்லாக அல்ஃபோன்ஸாங்க. அல்ஃபோன்ஸா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பரவலான ஒரு கருத்து இருக்குது, நம்ம கிளைமேட்டு சென்னை கிளைமேட்டு தமிழ்நாடு கிளைமேட்டுக்கெலாம் வராதுன்னுவாங்க. இல்லைங்க, இப்போ அல்ஃபோன்ஸா பரவலாக நல்லா காய்க்குது, நல்லா அருமையான சுவையும் கொடுக்குது. நிறைய தோட்டங்கள் இப்போ நாங்கள் திண்டுக்கல் கோயம்புத்தூர் பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா நிறைய ஏக்கர் கணக்கில் போட்டிருக்கிறாங்க அல்ஃபோன்ஸா. நல்ல அருமையாக காய்க்குதுங்க. அதுவும் நல்ல சிறப்பாக தான் காய்ச்சிட்டு இருக்குது.
பாருங்கள், அப்படியே கடகடன்னு எல்லாத்தையும் இறக்கி லைனாக ஒவ்வொரு ரகமாக பிரித்து எடுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இமாம் பசந்த் இறக்குறாங்க. இமாம் பசந்த் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு பழங்க, நல்ல சுவை தரக்கூடியது. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு போகக்கூடியது. அதாச்சும் விலை பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மாம்பழத்தை விட இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக நல்ல ஒரு தரமான விலையை கொடுக்குது. நல்ல காய்களும் காய்க்குது. பங்கனப்பள்ளி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவுக்கு நல்லா காய்க்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கனாக்கா ஒரு வருஷம், அதாவது நடவு பண்ணி அடுத்த வருஷம் கொஞ்சமாக காய்க்கும். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் கொடுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. எல்லா செடிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம நர்சரி எண் 9786907779, 9789898889. நம்ம நர்சரியை காண்டாக்ட் பண்ணுங்கள், செடிகளை வாங்குங்க. மா மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட எல்லா வகையான செடிகளும் கிடைக்குங்க. தென்னை, மா, கொய்யா, பலா, சப்போட்டா, வாழை எல்லாமே கிடைக்குங்க. பாருங்கள், நம்ம நர்சரி பார்த்திங்கன்னா chengalpattu மாவட்டங்க. chengalpattu மாவட்டம் திருவடிசூலம் கிராமம். அதாவது chengalpattu சிட்டியிலேருந்து நம்ம நர்சரி ஒரு 7 கிலோமீட்ரு வருங்க. chengalpattu பேருந்து நிலையத்திலேருந்து நம்ம நர்சரி 7 கிலோமீட்டர் வரணுங்க. திருப்போரூர் செல்லும் சாலை, அதாவது chengalpattuலேருந்து ஈசிஆர் போகும், திருப்போரூர் கேளம்பாக்கம் ஈசிஆர் போகிற ரோட்டில் திருவடிசூலம் மெயின் ரோட்லேயே நம்ம நர்சரி இருக்குங்க. வாங்க, வந்து நம்ம நர்சரியை விசிட் பண்ணுங்கள், செடிகள் வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.